vijay வந்து சினிமால வந்து நிறைய விஷயம் பண்ணலாம். எம்ஜிஆர் வந்து சினிமால வந்ததுக்கு அப்புறமா ஃபுல்லா வந்து மக்களுக்கு நிறைய செஞ்சாரு. அவர் கூட இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே நல்லது செஞ்சாரு. அவர் மக்கள் பணிக்காகவே வாழ்ந்தாரு. இப்ப அதே மாதிரி நானும் வருவேன்னு நினைக்கிறது வந்து எப்படின்னு எனக்கு தெரியல.
நான் கெரியரோட உச்சத்துல இருக்கேன், எனக்கு வந்து இன்னைக்கு சம்பளம் 300 கோடி, நான் அதை விட்டுட்டு மக்களுக்கு சேவை செய்ய வரேன்னு சொல்லிட்டு இருக்காரு.
உங்களை யாருங்க விட்டுட்டு வர சொல்லிட்டு 300 கோடியை விட்டுட்டு வரேன்ற வார்த்தை சொல்றதே முதல்ல தப்பு.
ஓகே.
இப்ப நீ 300 கோடி சம்பாதிச்சிட்டு இருக்க, அப்ப 300 கோடிக்கு எவ்வளவு டாக்ஸ் கட்டியிருக்க?
இப்ப vijay அவர்கள் வந்து என்ன சொல்றாருன்னா, கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுகன்னு சொல்றாரு.
இவர் தனியா எப்படி நிக்க முடியும்? ஏதாவது ஒரு அலைன்ஸ் வச்சு தானே ஆகணும். ஸ்டேட்லனா டிஎம்கே இல்ல ஏடிஎம்கே கிட்ட அலைன்ஸ் வச்சாகணும். அலைன்ஸ் இல்லாம இவர் நின்னா டெபாசிட்டே வராது.
vijay வந்து டிஎம்கே திட்டுறாரு, பிஜேபி திட்டுறாரு, ஏடிஎம்கே மேல ஒரு சாஃப்ட் கார்னர் மெயின்டைன் பண்றாரு. அதுக்கான காரணம் என்ன நினைக்கிறீங்க?
அப்படிலாம் கிடையாது. அவரு கூட்டணிக்கு வந்தாக்க முதல்ல ஏடிஎம்கே அதை ஏத்துக்கணும்ல. பிஜேபி என்ன அவருக்கு அவ்வளவு கேவலமாமா? முதல்ல அவர் பேசுறதுக்கு முன்னாடி அரசியல என்ன பேசணுன்றதை கத்துக்கிட்டு பேசணும். நம்ம ஆளுங்களுக்கு பொதுவாகவே ஒரு எண்ணம் உண்டு இல்ல, நடிகர் நடிகர் வந்தா உடனே ஆணை போய் பார்ப்போம் இல்லையா? அந்த நடிகர் வராருன்றதுக்காக ஒரு சில பேர் போடலாம்.
ஓகே.
அப்படிலாம் ஒரு நிலைமை வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ்நாடு நாறிடுங்க.
தமிழர் கழகம் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் முனைவர் சீதாலட்சுமி சேதுராமன். வணக்கம் மேடம்.
வணக்கங்க.
ஸோ இன்னைக்கு வந்து அரசியல்ல வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு கட்சியா வந்து நிறைய பேசப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க முக்கியமான கட்சியாங்கிறது 2026 எலெக்ஷன் வந்தாதான் தெரியும். டிவிகே. ஸோ அவங்கள பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
தமிழ்நாட்டை பொறுத்தளவில் எந்த கட்சி வேணா வரலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரிஜிஸ்டர் பண்ணலாம், மக்களை இது பண்ணலாம், கையில் பணம் இருந்தால் போதும் கட்சி ஆரம்பிச்சிடலாம். பட் அந்த கட்சி சஸ்டெயின் பண்ணி நிற்குமான்றது தான் முக்கியம். ஏன்னா எத்தனையோ நடிகர்கள் கட்சி ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் சிவாஜி கணேசன் ஆரம்பிச்சாரு, கடைசியில் அது போச்சு. ராஜேந்திரன் ஆரம்பிச்சாரு, அது போச்சு. அப்புறம் பாக்யராஜ் ஒன்று ஆரம்பிச்சாரு, அதுவும் போச்சு. கரெக்டா? விஜயகாந்த் ஆரம்பிச்சது நின்னதுக்கு காரணம் என்னன்னா, அதை கம்பேரிசன் பண்ணி தான் வராங்க எல்லாருமே. அவர் நின்னது, அவர் இயற்கையாகவே வந்துட்டு நிறைய பேருக்கு நல்லது செய்யக்கூடியவர். அவர் அரசியலுக்கு வந்து நல்லது செய்ய ஆரம்பிக்கிறார். அவர் என்னைக்கு நடிக்க ஆரம்பிச்சாரோ அதுலேருந்தே அவர் நல்லது செஞ்சுட்டு இருந்தாரு. அதுலேருந்தே அவர் வந்து மக்கள் பணி செய்ய ஆரம்பிச்சார். அதனால அவருக்கு அந்த அவர் மேல ஏற்படக்கூடிய அந்த ஈர்ப்புனாலையும் அவருடைய அந்த என்ன சொல்றது அந்த சேவையை கண்டு இஷ்டப்பட்டதாலே நிறைய பேர் அவர்கிட்ட போய் சேர்ந்தாங்க. அதுவும் இல்லாமல் அது அவர் வந்து முறையா கொண்டு வந்தார். அவருக்கு இன்னைக்கு வழிகாட்டுதலா இருந்தது பண்ருட்டி ராமச்சந்திரன் இருந்தார் ஐயா.
ஆமா,
ஐயா வந்து அந்த வழிகாட்டுதலை கரெக்டா காட்டினாரு, அதன்படி இவர் செயல்பட்டாரு. அதனால கரெக்டா போச்சு. இப்ப அதே மாதிரி நானும் வருவேன்னு நினைக்கிறது வந்து எப்படின்னு எனக்கு தெரியல.
vijayும் வந்து பாத்தீங்கன்னா அரசியல் வருகைக்கு முன்னாடியே ரசிகர் மன்றம் மூலமா நான் நிறைய நல்லதுகள் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட தொண்டர்கள் எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
நான் கூட சொல்லலாங்க, அது அப்படி கிடையாது. எவிடென்ஷியல் ப்ரூஃப்னு ஒன்று இருக்குல்ல. விஜயகாந்த் செஞ்ச நற்பணிகளும் அவர் செஞ்ச நல்லவைகளும் வந்துட்டு அவர் சொல்லலை, அவருடைய மக்கள் இன்னமும் பேசுறாரு. அவர் இப்ப இறந்துட்டாரு, ஆனா இன்னமும் அவருடைய சமாதிக்கு போய் அழுகுறவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க. காரணம் என்னன்னா, அவரை வந்து விளையாட்டுக்கு சொன்னாங்களா இல்ல சும்மா சொன்னாங்களா தெரியாது, கருப்பு எம்ஜிஆர்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட அவர் அப்படிதான் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. ஏன்னா அவர் அந்த அளவுக்கு மக்கள் பணி செஞ்சாரு. எனக்கு தெரிஞ்ச தேமுதிக ஆபீஸ்க்கு யார் போனாலும் சாப்பிடாம அனுப்பினது இல்லைங்க. அது ஆரம்பத்துல இருந்தே ஈவன் அவரோட நற்பணி மன்றம்ன்றதை விட அவரை ஒரு அமைப்பா வச்சு எல்லாருக்குமே செஞ்சுட்டு இருந்தாரு. அவர் ஷூட்டிங் பீரியட்ல கூட அப்படிதான் பண்ணுவாராம், எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு தான் சாப்பிடணும்னு சொல்லுவார். அந்த அளவுக்கு ஒரு நல்ல மனுஷன். அதுவும் இல்லாம அவர் தனக்குன்றதை சேர்த்ததை விட தான் சம்பாதிச்சது எல்லாத்தையுமே நற்பணிக்கு கொண்டு வரணுன்றதுக்கோசரமாவே பண்ணினாரு. அதே எண்ணத்தோட பிரேமலதாவும் இருந்தாங்க. அம்மையார் பிரேமலதாவும் அதே எண்ணத்தோட செயல்பட்டாங்க. இன்னைக்கு அதே செயல்பட்டாங்க. தன் கணவர் இறந்துட்டாரு, தன் பிள்ளைங்க 2 பேரும் ஆளாயிட்டாங்க, அவங்க தான் நடிக்க போட்டுமே சம்பாதிக்கட்டுமே, நமக்கு சொத்து இருக்கேன்னு சொல்லிட்டு உட்காரல. அந்த அம்மா இன்னுமே இறங்கிதான் அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. அதனாலதான் இன்னைக்கும் பேசப்படுறது தேமுதிக இன்னைக்கும் பேசப்படுறது. அதனால்தான் புரட்சி தலைவி அம்மா வந்துட்டு விஜயகாந்த் அவர்களை கூப்பிட்டு நேர்காணல கூப்பிட்டு அவங்களுக்கு 29 சீட்டை கொடுத்து அந்த 29 சீட்டும் வந்து ஜெயிச்சார். அவர் ஜெயிச்சுதான் அவர் எதிர்கட்சியா உட்கார வச்சாங்க. எதிர்கட்சியா உட்கார்ந்தப்ப கூட அசராம பயப்படாம நேரடியா கேள்வி கேட்டாரு. அம்மா கிட்ட கேள்வி கேட்டாரு, மக்களுக்காக கேள்வி கேட்டாரு. அதனால்தான் வந்துட்டு இன்னமும் அவர் பேசப்படுறாரு. பட் அதே அளவுக்கு vijay வருவாரான்றது தெரியாது. ஏன்னா vijay வந்து சினிமால வந்து நிறைய விஷயம் பண்ணலாம். எம்ஜிஆர் வந்து சினிமால பண்ணி அப்படியே வந்தோம்னா, எம்ஜிஆர் வந்து சினிமால வந்ததுக்கு அப்புறமா ஃபுல்லா வந்து மக்களுக்கு நிறைய செஞ்சாரு. அவர் கூட இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே நல்லது செஞ்சாரு. அதனால வந்து அவர் வரக்கூடிய காலகட்டம் வந்தது, மக்கள் அவரை ஏத்துக்கிட்டாங்க. அவர் மக்கள் பணிக்காகவே வாழ்ந்தார். அவருக்குன்னு எந்த விதமான வாரிசோ எதுவுமே இல்லாம அவர் மக்கள் பணிக்காகவே வாழ்ந்தாரு, மக்களுக்காகவே வாழ்ந்தாரு, மக்களுக்காக ஒருத்தர் விட்டுட்டு போனார்.
இவருமே என்ன சொல்றாருன்னா, நான் கெரியரோட உச்சத்துல இருக்கேன், எனக்கு வந்து இன்னைக்கு சம்பளம் 300 கோடி, நான் அதை விட்டுட்டு மக்களுக்கு சேவை செய்ய வரேன்னு சொல்லிட்டு இருக்காரு.
உங்களை யாருங்க விட்டுட்டு வர சொல்லிட்டு 300 கோடியை விட்டுட்டு வரேன்ற வார்த்தை சொல்றதே முதல்ல தப்பு.
ஓகே,
இப்ப நீ 300 கோடி சம்பாதிச்சிட்டு இருக்க, அப்ப 300 கோடிக்கு எவ்வளவு டாக்ஸ் கட்டியிருக்க?
இன்னைக்கு எல்லா முன்னணி நடிகர்களுமே வந்து டாக்ஸ் எல்லாம் கரெக்டா பே பண்றது தானே சொல்றாங்க.
இருங்க, எவ்வளவு டாக்ஸ் கட்டியிருக்கீங்க? இப்ப அரசியலுக்கு வர்றதுக்காக எல்லாத்தையும் சரி பண்ணியிருக்கலாம். ஏன் நீங்க அவ்வளவு 300 கோடி வாங்காம ஒரு 10 கோடியில் அடிச்சு கொடுத்துருக்கலாமே? நிறைய டைரக்டர் பொழைச்சிருப்பாங்கல்ல, ஏன் பண்ணல?
இல்ல, அது அவரோட வேலை இல்ல.
ஏங்க ஒரு படத்துக்கு சம்பளமே வாங்காம ஒருத்தர் நடிச்சாருங்க, ஒரு பெரிய நடிகர், நான் யாருன்னு பேர் சொல்ல விரும்பல. அது மாதிரி நீங்க ஒரு சேரிட்டபிளா பண்ணி கொடுத்துருக்கலாமே. அந்த காலத்துல இந்த கார்கில் வாரப்போ நிறைய பேர் வந்து நிதி திரட்டி கொடுக்கறதுக்காக விஜயகாந்த் வந்து கலை நிகழ்ச்சி நடத்தினாரு. சரத்குமார், விஜயகுமார் எல்லாரும் சேர்ந்து, விஜயகாந்த் எல்லாருமே சேர்ந்து. அப்போ எல்லாரும் அவங்களோட சம்பளத்தை ஒரு நாள் ஷூட்டிங் சம்பளத்தை அப்படியே கொடுத்தாங்க.
நீங்க இது வரைக்கும் இந்த மாதிரி எத்தனை பேருக்கு பண்ணியிருக்கீங்க? பேர் எடுக்கிறதுக்காக பணம் கொடுக்க கூடாது. உண்மையாவே தெருவில் இறங்கி வேலை செய்யணும். எம்ஜிஆர் தெருவில் இறங்கி வேலை செஞ்சாரு, மக்களோட மக்களா கலந்தாரு. மக்களை எம்ஜிஆரோட தொண்டன் ஒருத்தருக்கு திருமணம் அப்படின்னாக்க எம்ஜிஆர் அவர்களுக்கு பத்திரிகை வைக்கப்பட்டால் உடனே அவர் இந்த திருமணத்திற்கு அட்டன் பண்ணிருக்காரு. இதை நான் சின்ன வயசுல என் கண்ணாலே பார்த்திருக்கேன். ட்ரிப்ளிகேட்ல வசந்த மண்டபம்ன்ற ஒரு திருமண ஹாலில் ஒரு சாதாரணப்பட்ட ஒரு குடிமகன், ஒரு ரிக்ஷா ஓட்டுநர், அவருடைய மகளுக்கு திருமணம் நடக்கும்போது எம்ஜிஆரை அழைத்ததின் பேரில் அவர் வந்து தாலி எடுத்து கொடுத்து திருமணம் செஞ்சார். இன்னைக்கு எத்தனை பேர் அந்த மாதிரி செஞ்சிருக்காங்க?
இப்ப vijay அவர்களுமே என்ன சொல்றாருன்னா வந்து vijay கட்சியை சேர்ந்தவங்களும் சரி நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, எம்ஜிஆர் வரும்போது இது மாதிரியான விமர்சனங்களை தான் வச்சாங்க, அவங்க வந்து வாக்குகளால மக்கள் வந்து பதிலடி கொடுத்தாங்க, அது மாதிரி vijayக்கும் பண்ணுவாங்கிற மாதிரி சொல்றாங்க.
எம்ஜிஆரை தயவுசெய்து யாரோடையுமே கம்பேர் பண்ண முடியாதுங்க. எம்ஜிஆர் அவர் ஒருத்தர் தாங்க, அவர் மாத்திரம் தான். அவருக்கு அடுத்தபடியாக புரட்சி தலைவி அம்மா மாத்திரம் தான். அந்த இடத்த யாருமே கண்டுபிடிக்க, அந்த இடத்த யாருமே வர முடியாது. அது மாத்திரம் சத்தியம். ஏன்னா அவர் செஞ்சதோட இது, அவர் வந்து நான் அரசியலுக்கு வரப்போறேன், எனக்கு பேர் வேணும், புகழ் வேணும், இல்லை என் குடும்பத்துக்கு சொத்து வேணும், இல்லை நான் இவ்வளோ வேணும் அப்படிலாம் கிடையாது. அவர் வந்ததே வந்துட்டு சேவைக்காகவே தன்னை அர்ப்பணித்தார், சேவைக்காகவே வந்தார். ஈவன் அண்ணாதுரை அவர்களுடைய பீரியட்ல பொதுப்பணித்துறை அமைச்சரா தலைவர் கலைஞர் ஐயா இருந்தப்போ பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தார். அப்ப இருந்தப்போ முதல்ல வந்து கணக்கு கேட்டது யாருன்னா எம்ஜிஆர் தான் கேட்டாரு. அந்த கணக்கு கேட்டதுலதான் சண்டையே வந்தது, சரியா? ஆனா அவர் ஏன் கணக்கு கேட்டார்னா மக்களுக்காக கணக்கு கேட்டார். அவர் அரசியலுக்கு வரணும், ப்ரமோட் ஆகணுன்றதுக்காக கேட்கல. அன்னைக்கே அவருக்கு பெரிய கும்பல் இருந்தது, அவர் வரணும்னா வந்திருக்கலாம். ஆனா அது அவர் எல்லாத்தையுமே விட்டுட்டு ரொம்ப நிதானமா யோசிச்சு அதுக்கப்புறம் அதுக்கான வழிமுறைகளை ஏற்படுத்திக்கிட்டு முறையாக வந்தார். கரெக்டா?
இப்ப vijay அவர்கள் வந்து என்ன சொல்றாருன்னா, கொள்கை எதிரி பாஜக, அரசியல் எதிரி திமுகன்னு சொல்றாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
இவர் தனியா எப்படி நிற்க முடியும்? ஏதாவது ஒருத்தர் அலையன்ஸ் வச்சு தானே ஆகணும். ஸ்டேட்லனா டிஎம்கே இல்லை ஏடிஎம்கே கிட்ட அலையன்ஸ் வச்சாகணும், இல்லையா சென்ட்ரல்லனா காங்கிரஸ் இல்லை பிஜேபி கிட்ட அலையன்ஸ் வச்சாகணும். அலையன்ஸ் இல்லாமல் இவர் நின்னா டெபாசிட்டே வராதுங்க. ஏங்க சீமான் அண்ணன் வந்து இத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்காருங்க. அவருடைய அரசியல் வாழ்க்கை என்னன்னு எல்லாருக்குமே தெரியும். அவர் அப்பட்டமா பேசக்கூடியவர். அப்படிப்பட்ட அவருடைய இதுலயே வந்து ஓட்டு வங்கி வந்து இவ்வளவுதான் வந்திருக்குன்ற போது இவர் எப்படிங்க அந்த அளவுக்கு வர முடியும்? அரசியல்ல வந்து நீங்க சொல்லலாம், நான் சினிமாலேருந்து வந்தவன், எனக்கு ஃபேமஸ் இருக்கு, என்னுடைய ஃபேஸ் வேல்யூ கொடுப்பாங்க, அது எல்லாருக்கும் கிடைக்காதுங்க.
இல்ல இன்னைக்கு vijay வந்து இந்தியாவிலேயே ஒரு முன்னணி நடிகர்ல ஒருத்தரா இருக்காருல்ல, அப்ப ஃபேஸ் வேல்யூ இருக்க தானே செய்யும்.
அது ரொம்ப கஷ்டம். ஃபேஸ் வேல்யூ வந்து நடிப்புல இருக்குங்க. சரி, நான் ஒண்ணு கேட்கறேன். இப்ப நீங்க அரசியல்ல இருக்கீங்க, ஒரு பேச்சுக்கு சொல்றேன், நீங்க இப்ப அரசியலை விட்டு திருப்பி நடிக்க போங்களேன், நீங்க எதிர்பார்க்குற அதே 300 கோர்ஸ் கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அதை விட இளம் நடிகர்கள் வர ஆரம்பிச்சுட்டாங்க, அதை விட திறமையானவங்க வருவாங்க. ஒரு ஒரு காலகட்டத்திலையுமே எல்லாருக்குமே ஒரு பீரியட் ஆஃப் டைம் தாங்க. அந்த பீரியட் ஆஃப் டைம் அவருக்கே தெரிஞ்சிருக்கு. அதனால இனிமேல் நம்ம நடிக்க போனா இதுக்கு மேல பண்ண முடியாது. ஏன்னா இப்ப ரீசெண்டாக வந்த படங்கள் எல்லாமே நிறைய ஃபிளாப். அதனால இனிமே என்னதான் வந்து நீ 300 கோடி இல்லை 500 கோடி கேட்டாலும் அதை கொடுத்து நடிச்சு அந்த 500 கோடி கொடுத்து படம் எடுக்கிறவன் அதுல திருப்பி வரணும்னு எதிர்பார்ப்பான் இல்லையா? பொட்டிக்குள்ள போய் உட்காந்துக்கணும்னு நினைக்க மாட்டான்ல. அப்ப என்ன நினைப்பாங்க, சரி ஐயோ இவ்வளோ பணம் கொடுத்து இவரை என்கேஜ் பண்றதை விட இதை விட திறமையான நடிகர் இருக்கானா அவனுக்கு வாய்ப்பு கொடுப்போம், இதை விட கம்மியாக கிடைக்கும். நேச்சுரல் தான், எங்க நல்ல ப்ராடக்ட் கிடைக்குதோ அங்கே பர்ச்சேஸ் பண்றதுன்றது மனுஷனோட இயல்பு. அந்த மாதிரி இருக்கும்போது நல்ல திறமையானவர்கள் நிறைய இப்போ வந்துட்டு இருக்காங்க இண்டஸ்ட்ரியில, அவங்களுக்கு வாய்ப்பு வந்துருங்க.
ஓகே, vijay வந்து டிஎம்கே திட்டுறாரு, பிஜேபி திட்டுறாரு, ஏடிஎம்கே மேல ஒரு சாஃப்ட் கார்னர் மெயின்டைன் பண்றாரு. அதுக்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
ஏன்னா அம்மா இருந்த பீரியட்ல அவர் ஒரு சிக்கலை மாட்டினதாக ஒரு கேள்வி. அந்த சிக்கலப்போ அம்மா தான் அதை வந்து ரிலீவ் பண்ணி அவரை காப்பாற்றி விட்டதாக ஒரு பேச்சு இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அதனால அவருக்கு அந்த ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கும்.
இல்ல பிஜேபியை விட்டு ஏடிஎம்கே வெளில வந்துட்டா ஒரு கூட்டணி வைக்கலாம், அதற்கான பாசிபிள் இருக்கும், எதுக்கு நம்ம இங்க வந்து சாஃப்டாவே மெயின்டைன் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறாரா?
அப்படிலாம் கிடையாது. அவர் கூட்டணிக்கு வந்தாக்க முதல்ல ஏடிஎம்கே அதை ஏற்றுக்கணும்ல. ஏடிஎம்கேக்குன்னு ஒரு தனி கொள்கை இருக்குல்ல, ஒரு அஜெண்டா இருக்குல்ல, அதை தலைவர்கள் முடிவு பண்ணுவாங்கல்ல. கூட்டணி வைக்கிறதுன்றது பெருசு இல்லை. நீங்க கூட்டணிக்கு வரும்போது எந்த மாதிரி வரீங்கன்றதை தான் முதல்ல பார்ப்பாங்க.
இல்ல ஒரு சில தகவலும் வெளியா இருந்துச்சு, இது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது தெரியல. ஏடிஎம்கே சைட்ல இருந்து vijay அழைப்பு எடுக்கப்பட்டதாகவும் தகவல் வந்தது, கூட்டத்தை.
ஏங்க ஏடிஎம்கே எல்லாருமே கூப்பிடுவாங்கங்க. யார் யார் கூட்டணி வரீங்களோ எல்லாரும் வாங்க தான் கூப்பிடுவாங்க, யாரையும் வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க.
ஓகே,
ஏன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இன்னைக்கு ஆரம்பிச்சது இல்ல, பழம்பெரும் கட்சி. அதுவும் இல்லாம பெரிய தலைவர்கள் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் இருந்தது, புரட்சி தலைவர் இருந்தது, புரட்சி தலைவி அம்மா இருந்தது, இப்ப எடப்பாடி ஐயா இருக்காரு. எல்லாருமே இருந்து ஆட்சி பண்ணி இருந்து நிரூபித்த ஒரு கட்சிங்க. தமிழ்நாட்டுல நிரூபித்து இப்படிப்பட்ட ஆட்சி இல்லை, இது சொர்க்கமான ஆட்சி, இந்த ஆட்சி திரும்பவும் மலராதா என்று மக்கள் ஏங்கக்கூடிய காலம் வந்துருச்சுங்க. அதனால அவர் கண்டிப்பா கேட்கதாங்க செய்வாரு.
vijay சைட்ல இருந்து பாத்தீங்கன்னா உங்க கட்சியில வந்து செயற்குழு கூட்டத்துல ஒரு தீர்மானம் போட்டாங்க, vijayயை முதல்வர் வேட்பாளராக எந்த கட்சி ஏற்கிறதோ அவங்களோட நாங்க கூட்டணி வைப்போம் அப்படின்னு.
அப்படிலாம் ஒரு நிலைமை வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ்நாடு நாறிடுங்க. ஓப்பனா சொல்றேன். ஏன்னா சினிமா வேற, அரசியல் வேற. அரசியல்ல அனுபவம் ரொம்ப முக்கியம். இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல எவ்வளோ பெரிய தலைவர், எல்லா தலைவர்களும் இருந்தும் பர்டிகுலரா வந்து எடப்பாடி ஐயாவை தேர்ந்தெடுத்து எதுக்கு முதலமைச்சர் ஆக்கிறாங்கன்றது இப்ப இருக்கக்கூடிய மக்களுக்கு மாத்திரம்தான் தெரியும். ஏன்னா வெறும் வந்து அரசியலுக்கு அரசியல் படிச்சிருந்தா மாத்திரம் போறாது, படிப்பே வேண்டாம். அரசியல் அனுபவம், பொறுமை, நிதானம், அமைதி, தீர்க்கமான முடிவெடுக்கக்கூடிய திறமை, ஆழ்ந்து முடிவெடுக்கக்கூடிய திறமை, சூழ்நிலையை சமாளிக்கக்கூடிய திறமை, அரசியலை வளர்க்கக்கூடிய திறமை, முன்னோர்களின் பெயரை வந்து ஏற்றி வைக்கக்கூடிய திறமை, இதெல்லாமே யார்கிட்ட இருக்குன்னா எடப்பாடி ஐயா கிட்ட இருக்கு.
ஓகே, இப்ப vijayகிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு 15 to 20% vote bank எங்கள்கிட்ட இப்பவே இருக்கு. நாங்க ஒரு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறோம், தலைவர் மேற்கொள்ள போறாரு, அது கண்டிப்பா ஜனவரி மாசத்துல எங்களுக்கு 35% வந்துரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
35% 25% நம்பர்லாம் நம்ம நம்ப மாட்டோங்க. கடைசி நிமிஷத்துல எப்படி வேணா மாறும். மக்களோட எண்ணங்கள் எப்படி மாறுதுன்றது ஓட்டு அன்னைக்கு தான் தெரியும். ஓட்டு என்னைக்கு தேர்தல் நடக்குதோ அன்னைக்கு தான் தெரியும். அன்னைக்கு தான் மக்களோட தீர்மானம் தெரியும். அது வரைக்கும் நம்ம பொறுமையா தான் இருக்கணும். ரேட்டிங் எல்லாமே கொடுக்கலாம்.
சரியா? ரேட்டிங் கொடுக்கறதுனால மாத்திரம் அது அப்படியே வந்துடும் நம்ம சொல்ல முடியாது. பணம் மாத்திரம் போறாதுங்க அரசியலுக்கு, அனுபவம் வேணும், அறிவு சார்ந்த தலைவர்கள் வேணும். கரெக்டா? அதாவது அனுபவம்ன்றது அரசியலை பற்றிய அனுபவமும் அரசியலை வழிநடத்துகின்ற முன் அனுபவமும் இருக்கணும். ஒரு எம்எல்ஏக்கு நான் நின்றுட்டு வந்துட்டேன், அதனால எனக்கு அரசியலை பத்தி எல்லாமே தெரியும், நான் ஒரு கட்சியை வழி நடத்துவேன்னு சொன்னாக்க அது பைத்தியக்காரத்தனம்.
இல்ல, இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா vijay வந்து 2026 சட்டமன்ற தேர்தலில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவாருங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு.
ஓட்டு பிரியும், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. அவர் சைடுல ஒரு 2% 3% மிஞ்சி போனா ஒரு 10% ஓட்டு பிரியுமே தவிர அதனால பெரிய தாக்கம் ஏற்படும்னு எனக்கு தோணலைங்க. அது எப்படின்னு தெரியல எனக்கு.
அது ரெண்டு கட்சி சைட்ல இருந்துமே அந்த ஓட்டு பிரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதானே?
அப்படிலாம் பிரியாதுங்க. டிஎம்கேக்குன்னு இருக்கிற ஓட் பேங்க்கு கண்டிப்பா டிஎம்கேக்கு தான் இருக்கும்.
ஓகே,
ஏடிஎம்கேக்குன்னு இருக்கக்கூடிய ஓட் பேங்க்கு ஏடிஎம்கேக்கு தான் இருக்கும். ஒரு சிலது வந்துட்டு ரெண்டு கட்டம் இப்ப புதுசா வரக்கூடிய வேட்பாளர்கள் இருக்காங்க பாருங்க, யங்ஸ்டர்ஸ்.
வாக்காளர்கள்
அவங்க ஏன்னா ஒரு அட்ராக்டிவ்ல நடிகர் வராரு, நம்ம ஆளுங்களுக்கு பொதுவாகவே ஒரு எண்ணம் உண்டு இல்லை, நடிகர் நடிகர் வந்தா உடனே ஆணு போய் பார்ப்போம் இல்லையா, அந்த நடிகர் வராருன்றதுக்காக ஒரு சில பேர் போடலாம். வந்ததுக்கு அப்புறம் தானேங்க தெரியும்.
இல்ல, இப்ப செயற்குழு கூட்டத்திலே ஒரு வார்த்தை
அதாவது ஒரு அரசியல்ல வியூகம் அமைக்கும் போது வந்துட்டு அஜெண்டா கொடுப்பாங்க. நான் வந்து அடுத்தது இந்த ஆட்சிக்கு வந்தா இதெல்லாம் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான அஜெண்டாவை வந்து ப்ரிப்பேர் பண்றதுன்றது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா நீ என்ன வாக்கு மக்களுக்கு கொடுக்குறாயோ அதை நீ செயல்படுத்த வேண்டும். இல்லைன்னா அதுவே அப்படியே ரிவர்ஸ் ஆயிடும். கரெக்டா? இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தினால ஒரு சில விஷயங்களை நடத்த முடியல. ஏன்னா அஜெண்டால சொன்ன விஷயங்களை அவங்க பண்ணல. என்னன்னா சாராய கடை ஒழிப்புகள், கரெக்டா? போக்சோ குற்றங்களுக்கான சீரிய நடவடிக்கை, அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் வந்து அவங்களால சிலதெல்லாம் பண்ண முடியல. அஜெண்டால கொடுத்தாங்க, செய்ய முடியல. இன்னும் நிறைய இருக்கு, எலக்ட்ரிசிட்டி அது இது எல்லாமே இருக்கு. பட் எதுவும் சில விஷயங்கள் நடக்கல. பயங்கர அனுபவம் பெற்ற 5 முறை முதலமைச்சராக இருந்த கலைஞர் ஐயா, தலைவர் ஐயா இருந்த ஒரு கட்சியாலேயே சில விஷயங்களை நடத்த முடியாம போகும்போது இவர் எந்த அளவுக்கு அதை கொண்டு வருவாரு?
இன்னொன்னு, அவர் செயற்குழு கூட்டத்துல ஒரு வார்த்தை ஒண்ணு சொல்றாரு, எங்களை வந்து பிஜேபி கூட கூட்டணி போயிருவாங்க சொல்றாங்க, பிஜேபி கூட கூட்டணி போறது அளவுக்கு நாங்க என்ன அதிமுகவா திமுகவா, நாங்க தாவேக்காங்கிறாரு.
பிஜேபி என்ன அவருக்கு அவ்வளோ கேவலமாமா? முதல்ல அவர் பேசுறதுக்கு முன்னாடி அரசியல் என்ன பேசணுன்றதை கத்துக்கிட்டு பேசணும். சும்மா எதை வேணா பேசலான்றது அரசியல் கிடையாது. கையில மைக்கு கிடைச்சா என்ன வேணா பேசிடுவாங்களா? பிஜேபி என்ன அவங்களுக்கு என்ன கத்துக்குட்டி கட்சியான்னு? இன்னைக்கு ஆளுங்கட்சி சென்ட்ரல்ல, கரெக்டா? அப்படி இருக்கும்போது அந்த கட்சியில முதல்ல உன்னை சேர்த்துக்கிறாங்களான்னு முதல்ல பாரு, உனக்கு முதல்ல அலையன்ஸ் கொடுக்குறாங்களான்னு பாரு.
இல்லையே, தமிழகத்துல உள்ள பிஜேபி தலைவர்கள் நிறைய பேர் vijay எங்க கூட கூட்டணிக்கு வரணும்னு தானே சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அவங்க சொல்லுவாங்கங்க, முடிவெடுக்கிறது யாருங்க? தலைமைன்னு ஒண்ணு இருக்குல்ல.
அரசியல் வியூகம் அமைக்கிறதுக்குன்னே ஒரு தலைமை இருக்கு பிஜேபியில. அதே மாதிரி தேர்தல் நடவடிக்கைகளை கண்காணிப்பதற்கும் தேர்தல் நடவடிக்கைகளை ஒழுங்குமுறை பண்ணுவதற்கும் அதை வந்து அறிவுறுத்தி செயல்படுத்துவதற்கும் ஒரு கமிட்டி இருக்கு. அப்ப அதை வந்து அந்த தலைவர்கள் இருப்பாங்களா, அவங்க தானே அதை முடிவெடுப்பாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலைவர்கள் பேசலாம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிஜேபி தலைவர்கள் எதை வேணா பேசலாம், அது முன்னாடி பேசியிருப்பாங்க. பட் இன்னைக்கு கரண்ட் ஸ்டேட்டஸ் என்ன? தலைவர்கள் யாருமே இப்ப எதுவுமே பேசலையே.
இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி புதிதாக கட்சி தொடங்கின நிறைய நடிகர்கள் எல்லாருமே ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல வந்து தனித்து தான் போட்டிட்டு இருக்காங்க. பட் vijay ஆரம்பத்துல இருந்து ஒரு விஷயத்தை வலியுறுத்துறாரு. என்னன்னா, கூட்டணி ஆட்சிக்கும் நாங்க ரெடி, அதிகார பகிர்வுக்கும் நாங்க ரெடிங்கிறார்.
அதிகார பகிர்வுன்றது இவர் ரெடியா இருக்கலாம், பட் கொடுக்குற அளவுக்கு வரணும்ல. அந்த அளவுக்கு முதல்ல இவர் டெபாசிட் காட்டணும், அதே மாதிரி அந்த அளவுக்கு அவர் ஓட் பேங்கிங் காட்டணும்ல, அவ்வளோ எம்எல்ஏக்களை உருவாக்கணும்ல. இப்போ ஏடிஎம்கேல வந்துட்டு இவர் வந்து அதிகார பகிர்வு போறாருன்னு வச்சுக்கோங்க, அங்க 234 தொகுதியில இவருக்கு ஒரு 25 தொகுதி தராங்கன்னு வச்சுக்கோங்க.
அவ்வளவுதான் கொடுப்பாங்களா?
ஒரு பேச்சுக்கு சொல்றேங்க, ஒரு 50 தொகுதினே வச்சுக்கோங்களேன்.
Okay okay
50 தொகுதியில இவர் ஒரு 35வது வந்து ஜெயிச்சு காட்டணுமா வேண்டாமா? அப்ப ஏதாவது ஒரு மினிஸ்ட்ரியில ஏதாவது ஒன்று கேட்கலாம், இல்லை ஏதாவது ஒரு இது கேட்கலாம். அப்ப கூட வந்து டெப்டி சிஎம் கேட்க முடியாது. ஏன்னா 234 தொகுதியில பெரும்பான்மை எவ்வளவு எடுக்கிறாங்களோ அதுக்கு ஒரு 30-40 கம்மி இருந்து வந்தா மாத்திரம்தான் அவங்க அந்த டெப்டி கேட்க முடியும்.
ஓகே
கரெக்டா? ஏன்னா அப்படிதான் வரும். ஒரு 10 இல்லை 20 கம்மியா இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ 180 234ல ஒரு 190 200 தொகுதி வந்து ஏடிஎம்கே ஜெயிச்சிருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க.
ஓகே okay
ADMK ஜெயிச்சிருச்சு, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், 200 ஜெயிச்சிருச்சு.
okay.
அடுத்த கட்டத்துல இவர் 190ல இருக்காரு இல்லை 170ல இருக்காருனாக்கா அப்போ அவர் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதாவது மீதி இருக்கக்கூடிய இதுல சாரி 200 போயிடுச்சுன்னா 34, அந்த 34ம் இவர் எடுத்திருந்தாருன்னா இவர் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
இல்ல ஓகே, இப்ப வந்து பெரும்பான்மையை நிரூபிக்க,
அப்ப அடுத்த கட்சிக்கு டெபாசிட்டே இல்லாம இருக்கும்.
அதான் இப்ப 135 தொகுதி இருந்தா பெரும்பான்மையை நிரூபிச்சு ஆட்சியை பிடிக்கலாம்.
135ல ஏடிஎம்கே ஒரு 80 வருதுன்னு வச்சுக்கோங்க. 80 வருதுன்னா இவர் ஒரு 50வது எடுத்துக்கணும். 50லேருந்து 60 எடுத்தாதான் இவர் டெப்டி கேட்க முடியும்.
ஓகே, சப்போஸ் சிஎம் போஸ்டிங்கே கேட்கலாமே, ஏன்னா அவர் இருந்தாதான் ஏடிஎம்கே ஆட்சி அமைக்க முடியும்டா.
இல்லைன்னா எப்படி கேட்க முடியும்? அப்படிலாம் கிடையாது. பெரும்பான்மை ஜெயிச்சது யாரு? எந்த கட்சி பெரும்பான்மை ஜெயிக்குதோ அவங்க தாங்க சிஎம் உட்காருவாங்க. அது எப்படி இவங்களுக்கு கொடுப்பாங்க?
இல்ல இப்ப நீங்க
நீங்க சப்போர்ட் பண்றீங்க, அலையன்ஸா வரீங்க, அதுக்காக உங்களுக்கு சிஎம் கொடுத்துட முடியுமா?
இல்ல கர்நாடகால அப்படித்தானே நடந்துச்சு.
ஏங்க அரசியல் அனுபவமே தெரியாம எப்படிங்க நீங்க சிஎம் உட்காருவீங்க?
இல்ல கர்நாடகால அப்படித்தானே நடந்தது லாஸ்ட் எலெக்ஷன்ல.
ஏங்க கர்நாடகால நடந்ததை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வர முடியுமா?
இல்ல இப்ப வந்து vijay வந்து ரொம்ப எதிர்பார்க்கிற ஒரு கட்சியா ஏடிஎம்கே தான் இருக்குங்கிற மாதிரி நிறைய பேர் பேசுறாங்களே, இதை எப்படி பாக்குறீங்க?
அவர் எதிர்பார்க்கட்டுங்க, நல்ல விஷயம் தாங்க.
ஓகே
எதிர்பார்க்க வேண்டாம்னு யாரும் சொல்லலையே.
ஓகே
தாராளமா எதிர்பாருங்க, நீங்க அப்ரோச் பண்ணுங்க. அதே மாதிரி டிஎம்கேலே அப்ரோச் பண்ணுங்க. உங்களுக்கு எங்க நல்ல இது கிடைக்குதோ அங்க பண்ணுங்க. மக்கள் பணிக்கு வாங்கன்னு தானே சொல்றோம், வராதீங்க நாங்க யாரும் சொல்லலையே.
ஓகே.
மக்கள் பணிக்கு வாங்க, ஆனா முறையா வாங்கன்னு தான் சொல்றோம்.
ஏன் இப்ப என்ன மிஸ்டேக் பண்றாரு vijay?
வர்றதுக்கு முன்னாடி நிறைய விஷயம் பேசிடுறாரு. அரசியல்ன்றது வியூகன்றதை நான் ஆரம்பத்திலேயே சொல்லிட்டேன்.
ஓகே,
எப்படி அபிமன்யு வந்துட்டு சக்கர வியூகத்துக்குள்ள போயிட்டு வெளியில வர முடியாம தவிச்சாரோ அவர் அது மாதிரி மாட்டிட்டு இருக்காரு இப்போ.
vijay மாட்டிக்கிட்டு தான் இருக்காரா?
கண்டிப்பா. ஏன்னா சில வார்த்தைகளை விடுறதுக்கு முன்னாடி யோசிக்கணும்.
ஓகே.
வார்த்தைகளை விட்டுறது ரொம்ப ஈஸி, திருப்பி எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுதான் பின்னாடி வந்து நிற்கும். அவர் வார்த்தைகளை பேசும்போது நான் 1-2 இன்டர்வியூ அவர் ஒருத்தர் பார்த்ததுனால சொல்றேன். அதுல வந்துட்டு ஒரு சில இன்டர்வியூ 1-2 இல்லை, கொஞ்சம் நிறையவே பார்த்தேன், பார்த்ததுல சொல்றேன். அதாவது நீங்க எதிர்த்து பேசுங்க, வியூகத்துக்கு வாங்க, வெளியில வாங்க, வெளியில வந்து அரசியல் களத்துல நில்லுங்க, அப்ப பேசுங்க. அப்ப வந்துட்டு நீங்க பேசும்போது நிரூபிக்கக்கூடிய தன்மையாக இருக்க வேண்டும். சும்மா என்ன கிடைக்குதுன்னு பேசக்கூடாது. இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும், திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும் ஒரு சில டாட்டாஸை வந்து வெளியில வந்து பப்ளிக் முன்னாடி பேசுறாங்கன்னா அவங்க எல்லாத்தையும் ஆணித்தரமா கையில எடுத்து வச்சுட்டு பேசுவாங்க. பிஜேபி அப்படிதான், ஸ்டாட்டிஸ்டிக்கல் அனாலிசிஸை கையில வச்சுட்டு தான் பேசுவாங்க. டக்குனு எதை வேணா பேச மாட்டாங்க.
இப்ப vijay அப்படிதான் பேசுறாருன்னு நினைக்கிறேன்.
அதுலேருந்து பேசக்கூடிய பேச்சாளர்களுக்கும் அந்த கண்டிஷன் உண்டு. எந்த கட்சி பண்ணுதோ இல்லையோ, எனக்கு தெரிஞ்ச அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல அனாவசியமா எந்த வார்த்தையுமே பேசுறதுக்கு அலௌடு கிடையாது. நீங்க ஒரு இன்டர்வியூல போய் உட்கார்றாங்க பேசுறாங்கன்னா அவங்க அனலிட்டிக்கல் அனாலிசிஸ் கையில வச்சுக்கிட்டு தான், டிரைவ்டு அனாலிசிஸை கையில வச்சுட்டு தான் பேசுவாங்க.
இப்ப vijayட்ட அந்த மாதிரி எந்த ஒரு ரெக்கார்ட்ஸும் இல்லாம தான் அவர் பேசுறாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அவருக்கு என்ன ரெக்கார்ட்ஸ் இருக்குன்றதுக்கு ப்ரூஃபாக அவர் ஏதாவது பண்ணணுங்க. அவர் பேசுற வார்த்தைகள்லாம் வந்து டக்கு டக்குன்னு பேசுறது, அப்புறம் இந்த இதுல என்னது சாதாரண மீட்டிங்ல, அதாவது கண்ணா பின்னா அந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் பேசக்கூடாது.
ரொம்ப மினிமலா தானே அவர் பேசுறாரு.
இல்லை மினிமம் அவர் பேசவே மாட்டேங்கிறாரு. பேசுற 1-2 வார்த்தையும் நான் திராவிட முன்னேற்ற கழகத்தை நான் எதிர்த்து நிற்கிறேன்னாக்க 60 வருஷ காலமா அவங்க 50 ஒரு 5 இதுவா இருக்காங்க.
சிஎம் ஆயிட்டாங்க.
கரெக்டா? 5 தடவை சிஎம்னா 25 வருஷம், ஏறக்குறைய பாதி வருஷத்துக்கு மேல போச்சு. 25 வருஷம், இவர் ஒரு 5 வருஷம், 30 வருஷம். அந்த அனுபவத்தை தூக்கி அடிக்கிற மாதிரி பேசுது. எதிர்க்கலாம், ஹெல்த்தியா இருக்கணும். எப்பவுமே அரசியல் போராட்டங்கள் ஹெல்த்தியா இருக்கணும்.
parandur விமான நிலையம் ஆரம்பிக்கிறத பத்தி ரொம்ப சீரியஸாவே அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. நேரடி சவாலே முதல்வருக்கு விடுறாரு. என்ன விடுறாருன்னா, இந்த parandur இஷ்யூவை நான் விமான நிலையம் வேணான்னு சொல்லலை, பட் அந்த parandur அந்த இடத்துல வேணாம், அது ஒரு இயற்கை சூழலான இடம், இதை நீங்க மட்டும் நீங்க வந்து கன்சிடர் பண்ணலைன்னா அந்த மக்களை கூட்டிட்டு நான் ஸ்ட்ரைட்டா நான் சட்டமன்றத்தையும் உங்களை பார்க்க வருவேன்னு சொல்லியிருக்காரு.
எதுக்கு சட்டமன்றத்துக்கு போகணும்? உங்களுக்கு தெரியுது இல்லை, அது இயற்கை சூழலான இடம், அது அதுக்கு தகுதி இல்லாத இடம்னு. கோர்ட்ல ரிட்டு ஃபைல் பண்ணுங்க, கோர்ட்ல ரிட்டு ஃபைல் பண்ணி ஆர்டர் வாங்குங்க. நீதிமன்றத்துக்கு எல்லாரும் கட்டுப்பட்டவங்க தானே, எல்லாரும் கட்டுப்பட்டு தானே ஆகணும். முதலமைச்சர் ஆகட்டும், பிரைம் மினிஸ்டர் ஆகட்டும், யாராக இருந்தாலுமே கட்டுப்பட்டு தானே ஆகணும். கரெக்டா? ஜுடிஷியரிக்கு எல்லாரும் கட்டுப்பட்டவங்க தான். நீங்க எதுக்கு மக்களை கூட்டிட்டு சட்டமன்றத்துக்கு எதுக்கு போகணும்? மக்கள் என்ன இதுவா பைத்தியமா கூடவே வர்றதுக்கு? அங்க போய் என்ன பண்ணுவீங்க? ஹைகோர்ட்டுக்கு போங்க, போய் பெட்டிஷனை ஃபைல் பண்ணுங்க, ரிட்டை ஃபைல் பண்ணுங்க. ஃபைல் பண்ணி நீங்க ப்ரூஃபோட கொடுங்க. உண்மையான முறையில் அது நிரூபிக்கப்பட்டு அது உண்மையாவே வளமான இடமா இருந்ததுன்னா நீதிமன்றம் அதை ஆய்வு செய்யும். ஆய்வு செஞ்ச அறிக்கையின்படி அது என்ன தீர்மானம் கொடுக்கணுமோ கொடுக்கும், அதை எக்ஸிக்யூட் பண்ணிட்டு போங்க.
இன்னொன்னு, மாணவர்களுக்கு பரிசு வழங்கும் போதுமே அவர் ஒரு சில விஷயங்களை சொன்னாரு. இந்த எலெக்ஷன்ல உங்க அப்பா அம்மாவுக்கு ஓட் போடும்போது நிறைய வந்து காசு கொடுப்பாங்க, ஓட்டுக்கு காசு கொடுப்பாங்க, எந்த கட்சியில இருந்து வேணாலும் கொடுப்பாங்க, தயவு செய்து அதை வாங்க வேணாம்னு சொல்லிட்டு நிறைய நல்ல கருத்துக்களையும் அவர் சொல்றாரு.
அது வாங்க வேண்டாம் தாங்க, இவங்களும் கொடுக்காம இருக்கணும்.
இவங்க கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? டிவிக்கே கொடுப்பாங்க.
எங்க அரசியல் போட்டின்னு வந்துட்டா கண்டிப்பாங்க ஜெயிக்கிறதுக்காக எந்த ஏணி மேல வேணாலும் ஏறலான்ற மாதிரி போயிடுவாங்கங்க.
vijay
ஏன்னா அவர் எப்போ அந்த வார்த்தை ஒன்று கோடிட்டார் இல்லையா, 300 ரூபா 300 கோடி சம்பளத்தை விட்டு நான் அரசியலுக்கு வந்தேன்னு. இந்த 300 கோடி ரூபான்னு கோடிடும் போது பணம் என்றதை ஒரு இன்டென்ஷனா அவர் வச்சிருந்தாரு. அதை விட்டுட்டு வந்திருக்கேன்னா, நான் அதை விட்டுட்டு ஏன் இதுக்கு வந்தேன்னா இதுல நான் முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு தான் அர்த்தம்.
எத்தனை சீட்?
5000 ரூபாய் கிடைக்கும் போது உங்களுக்கு 500 ரூபாய் கிடைக்கிறது பெருசா, 5000 ரூபாய் கிடைக்கிறது பெருசா?
5000 ரூபாய் கிடைக்கிறதும் பெருசு. பட்
அப்போ அங்க நேர்மையான இது கிடைக்குமா? நியாயம் நேர்மையா கிடைக்குமாங்க? அப்ப 500 ரூபாயை விட்டுட்டு நீங்க போறீங்கன்னா சும்மா போவீங்களா? அதாவது கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, இருக்கிற பிளாக்காயை விட்டு எங்க இருக்கிற கிளாக்காய்க்கு போனா நான். நீ இருக்கிற பிளாக்காயை விட்டுட்டு கிளாக்காய்க்கு போறேன்னா சும்மா போவியா? உன்னுடைய அப்பா வந்து அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு உனக்காக ஆரம்பிச்சு எல்லாம் பண்ணும்போது நீ பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அதுல இருந்து வெளியே போன. நான் வெறும் மக்கள் நல பணிதான் பண்றேன், எனக்கு அரசியல வர இஷ்டம் இல்லைன்னு. அப்புறம் எப்படி திடீர்னு நீ அரசியல் வந்த?
இப்ப அவருக்கு தோணி இருக்கு மக்களுக்கு நல்லது பண்ணணும்.
ஏங்க அப்ப அவர் அதே தானே அவரும் சொன்னாரு, உன்னை பெத்த அப்பா உன்னை வளர்த்தி இந்த இண்டஸ்ட்ரிக்கு கொண்டு வந்தவர், உன்னை குழந்தையிலேருந்து குழந்தை நட்சத்திரமா அறிமுகப்படுத்தி உனக்காகவே கதை எழுதி உனக்காகவே படம் எடுத்து இந்த அளவுக்கு கொண்டு வந்தவர்.
கண்டிப்பா.
அவர் சொன்னதை நீ கேட்கல, இப்ப எப்படி திடீர்னு உனக்கு அந்த அறிவு வந்தது?
ஓகே, 2026ல vijay எத்தனை சீட் ஜெயிப்பாரு தனியா நின்னா?
என்ன நடக்குதோ அந்த சமயத்துல அது நடக்கும். அது மக்களோட தீர்ப்பு, மக்கள் தீர்ப்பு, மகேசன் தீர்ப்பு தானாவே நடக்கும்.
ஓகே, ஒரு கணிசமான ஓட்டுகளை கண்டிப்பா அவர் வாங்குவாருங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லையா?
நான் தான் சொல்லிட்டேன், அதை சொல்லவே முடியாதுன்ட்டேன்னு.
இல்லதான். ஓகே
நீங்க சொன்னதுனால நான் வாங்கினேன்னு சொல்ல முடியாது, நீங்க சொன்னதுனால நான் வாங்கலைன்னு சொல்ல முடியாது. அதனால அதை நான் சொல்ல விரும்பலை. ஏன்னா எலெக்ஷனை பத்தி யாருமே முன்னறிவிப்பா எதையுமே சொல்ல முடியாது. அன்லஸ் அதர்வைஸ் திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இதோட போட்டிகள் தான் என்னைக்குமே இருந்திருக்கு.
ஓகே,
1977ல இருந்து இதுதான் இருந்திருக்கு.
இப்ப vijay ஒரு கருத்தை சொல்றாரு, டிஎம்கேக்கும் tvkக்கும் மட்டும்தான் போட்டி தமிழகத்திலேங்கிறாரு.
அதை முதல்ல ஸ்டாலின் ஏத்துக்கிறாரான்னு பாருங்க முதல்வர்.
ஓகே
ஏன்னா அவர் இதெல்லாம் ஒரு பெருசாவே நினைக்க மாட்டார்.
ஓகே,
சரி எல்லாரும் பேசிட்டாங்கப்பா, நீயும் வந்திருக்க, நீயும் பேசுற, பேசுப்பா நான் கேட்டுக்கிறேன்ப்பான்னு, அவ்வளவுதான். அவர் எந்த கமெண்ட்ஸுமே கொடுக்க மாட்டார். ஏன்னா அவங்க அரசியல் வியூகத்துக்கு ஆரம்பிச்சுட்டாங்க. 2026 எலெக்ஷனை 26 வரைக்கும் பேசிட்டு இருக்க மாட்டாங்க. களப்பணியில அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் இறங்கிடுச்சு, திராவிட முன்னேற்ற கழகமும் இறங்கியாச்சு.
vijay இன்னும் இறங்கலைன்னு நினைக்கிறீங்களா?
அது எங்களுக்கு எப்படி தெரியும்? எங்க அவங்களோட களப்பணி என்னன்றது மக்களுக்கு தெரியுங்க.
ஓகே,
திராவிட முன்னேற்ற கழகத்தோட களப்பணியும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக களப்பணியும் எல்லா மக்களுக்குமே விசிபிளா தெரியும். அங்கங்க தெருமுனை கூட்டங்கள் போடுறது, கவுன்சிலர்ஸ் போய் மீட்டிங் பண்றது, உட்காந்து பேசுறது, பொதுக்குழு கூட்டுறது, இதெல்லாமே போய்கிட்டு இருக்கு. அப்ப இதுதானே அதுக்கு முன்னோடி, அரசியலுக்கான அடுத்த எலெக்ஷனுக்கான முன்னோடி இதுதானே.
இப்போ திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, அதிமுகவும் சரி, அவங்கள்ட்ட நிறைய பேச்சாளர்கள், நிறைய வந்து மக்கள்ல வந்து கொள்கை பரப்பு செயலாளர்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்காங்க. பட் டிஎம்கே எடுத்துட்டீங்கனாலே ஒரு சாதாரண மக்கள்னாலே ஒரு 100 பேரை சொல்ல முடியும். ஏடிஎம்கே எடுத்தா ஒரு 100, ஒரு 20 30 100 பேரை சொல்ல முடியும்னு வச்சுங்களேன். பட் டிவிகேல பாத்தீங்கன்னா ஒரு 5 பேர் தான். vijay, ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த், அப்புறம் வந்து இவங்கள தான் சொல்ல முடியுது. ஸோ இந்த மாதிரியான போக்கு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும் ஆரம்பத்திலேருந்து ஆரம்பித்த காலத்திலேருந்தே அவர்கள் நிறைய வந்து பேச்சாளர்களை உருவாக்கினார்கள். முதல்ல கல்வியாளர்களை உருவாக்கினாங்க ரெண்டு பேருமே.
ஓகே.
அரசியலில் வரணும்னா உனக்கு basic qualification you must be a graduate அப்படின்னு உருவாக்கினாங்க. அதுக்கப்புறம் பேச்சாளர்களை நிறைய போட்டிகள் நடத்தினாங்க. நிறைய அதை தான் சொல்கிறேன், கவுன்சிலர்ஸோட வேலை என்னன்னா அங்கங்கே வந்து போட்டிகள் நடத்துறது, விழாக்களில் பங்கெடுக்கிறது, விழாக்களில் குழந்தைகளை பேச வைக்கிறது, நல்லா பேசக்கூடிய குழந்தைகளை என்கரேஜ் பண்ணுறது, அவங்களுக்கு ஸ்பெஷல் ட்ரைனிங் கொடுக்கறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து ரெண்டு பெரிய கட்சிகளையுமே ஆரம்பத்துலேருந்து நடந்துக்கிட்டே இருக்கு. அதனால அங்கிருந்து வரக்கூடிய பேச்சாளர்கள் எல்லாருமே திறமையானவர்களா இருப்பாங்க. அதை தான் சொல்றேன், அவங்க கண்ணாபின்னான்னு பேச மாட்டாங்க, ஆத்தென்டிக்கான இன்ஃபர்மேஷனோட பேசுவாங்க. ஆனா விஜயை பொறுத்தளவுல அவரோட தவறு சொல்லலை, அவர் அரசியலுக்கு குழந்தை, அவரோட தவறு சொல்லலை. ஆனா அவரோட இருக்கிறது ஆதவ் அர்ஜுன், புஸ்ஸி ஆனந்த், அவர் ஒருத்தர், இன்னும் ரெண்டு பேர். இவங்க எல்லாருமே பணம் படைத்தவர்களே தவிர அரசியல் அனுபவம் உள்ளவர்களானா கிடையாது.
இல்ல, ஆதவ் அர்ஜுனா வந்து இதுக்கு முன்னாடி டிஎம்கேல வந்து அரசியல் வியூகப்பாளரெல்லாம் இருந்திருக்காரு.
அரசியல் வியூக அமைப்பாளர் தான் எல்லாத்துக்குமே வர முடியாதுங்க. அவர் என்ன ஒர்க் பண்ணிட்டு இருந்தாருன்னு யாருக்கா தெரியுமா? சொல்லிதானே கேள்விப்பட்டீங்க. ஒண்ணு. இன்னொன்னு, அரசியல் வியூக அமைப்பாளர்கள் இப்ப உங்களுக்கு கூட நான் வழிகாட்டலாம், ஆனா அந்த வழியை நான் நடத்த முடியுமா? அதுதான் கேள்வி. அரசியல் வியூகம் அமைக்கிறதுக்கு நீங்க ஐடியா கொடுக்கலாம். வேர் you are representing your செல்ஃப்ன்ற போது how could you can perform, how you will perform? உங்களோட பெர்ஃபார்மன்ஸை நீங்க அதுல எந்த அளவுக்கு நீங்க கொண்டு வர முடியும்? முடியாது. எப்பவுமே மற்றவங்களுக்காக நம்ம ஈஸியா வாதாடலாம். வழக்கறிஞர் கூட தன் வழக்கில் வாதாடும் போது ரொம்ப தடுமாறுவாங்க. ஏன்னா அதுதான் நிலைமை. அந்த மாதிரி ஆதவ் அர்ஜுன் வந்துட்டு மற்றவங்களுக்கு வியூகம் வகுத்து கொடுத்துருக்கலாம். ஆனா அதே வியூகத்தை இவங்களுக்கு அவர் செயல்படுத்த முடியுமான்னு பார்த்தா கண்டிப்பா முடியாது. அதுலயே அவருக்கு தொய்வு வரும். ஏன்னா மற்ற கட்சிகளுக்கு அவர் வியூகம் வகுக்கும் போது அது வளர்ந்த கட்சிகள், நிரூபிக்கப்பட்ட கட்சிகள், அதுக்கு வியூகம் வளர்க்குறது ஈஸி. ஆனா ஆரம்பத்துல இப்பதான் பேசிக்ல எல்கேஜிலேருந்து நான் வந்துட்டு இருக்கேன். அப்ப எடுத்துமே நான் 10ஆம் கிளாஸ் ஸ்டாண்டர்டை எப்படி நான் கத்துக்க முடியும்? எடுத்தமே நான் எப்படி டிகிரி எப்படி கத்துக்க முடியும்? கவுன்சிலர்ன்றது வந்துட்டு +2, சரியா? எம்எல்ஏன்றது வந்துட்டு டிகிரி, சரியா? எம்பின்றது வந்துட்டு ப்ரொஃபஷனல் குவாலிஃபிகேஷனு, சிஎம்ன்றது என்ன டாக்டரேட்டு.
ஓகே.
இப்போ ஒன்று ஒன்றா தானே போக முடியும்.
புரியுது.
உடனே எடுத்து அங்கே போக முடியாதுல்ல. அதுதான் நான் சொன்னேன்.
இப்போ அதிமுக சொல்லுங்க.
இன்னொன்று, வேற கூட இருக்கிறவங்களும் அரசியல எந்த அளவுக்கு சக்சஸ் ஆனவங்கன்னு தெரியணும்ல. புஸ்ஸி ஆனந்த் வந்து ஒரு எம்எல்ஏவா இருந்திருக்காருன்னு சொல்றேன். அவர் எம்எல்ஏவா இருந்தப்ப அவர் என்ன சாதிச்சாரு? எந்த இடத்துல எம்எல்ஏவா இருந்தாரு? தமிழ்நாட்டுல இங்க சென்னையில இருந்தாரா? அவர் எங்க இருந்தாருங்க எம்எல்ஏவா? இப்ப பாண்டிச்சேரிக்கு தமிழ்நாட்டுக்கு எவ்வளவு வித்தியாசம் இருக்கு, கரெக்டா?
கண்டிப்பாங்க.
அப்படியே அவரோட அரசியல் செல்வாக்கை அவர் பயன்படுத்துறாரு, அவருடைய எம்எல்ஏவா இருந்த செல்வாக்கை பயன்படுத்துறாருன்னா அந்த ஓட் பேங்க் இருக்குன்னா அது எங்க இருக்கும்? பாண்டிச்சேரியில் தான் இருக்கும்.
இப்போ அதிமுகவும் வேணாம் திமுகவும் வேணாம்னு சொல்ற ஒரு வாக்காளர்களுக்கு எல்லாருமே vijay ஒரு டிசைடிங் ஃபேக்டரா இருப்பாரா?
அப்படியே தான் நினைக்கிறீங்க. ஏன் சீமான் எடுக்க மாட்டாங்களா? இத்தனை வருஷமா சீமான் அண்ணன் இருக்காரு, அவர் எடுப்பாங்க இல்லையா?
ஓகே. கண்டிப்பா.
இது பகுஜன் சமாஜ் கட்சி இருக்கு. ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் இன்னைக்கு உயிரோட இல்லாம இருக்கலாம், பட் அவரோட கட்சி இருக்குல்ல, புரட்சி பாரதம் இருக்கு, எல்லாருமே வருவாங்கல்ல, அதுல ஒன்று ஒன்றா வருவாங்கல்ல.
ஓகே.
கிருஷ்ணசுவாமி அவரோட கட்சி இருக்கு, அப்புறம் புதிய நீதி கட்சி இருக்கு, எது வேணா வரலாம்ல. ஜாதி ஓட்டு பிரியும், அப்புறம் வந்துட்டு கட்சி ஓட்டு பிரியும், அதுக்கப்புறம் வந்துட்டு சினிமாக்கார ஓட்டு பிரியும். எல்லா சினிமாக்காரர்களும் vijayக்கு தான் ஓட்டு போடுவாங்கன்னு சொல்ல முடியாது.
ஓகே.
அதாவது வெளியில பார்க்கும்போது எல்லாமே பாஷா தெரியுங்க. ஒரு சில டிஸ்அக்ரிமெண்ட்ஸ் இருக்கும், அதை வெளியில காட்டிக்க மாட்டாங்க. ஈவன் நடிப்புலேயே கூட நிறைய டிஸ்அக்ரிமெண்ட்ஸ் இருக்கும். ப்ரொடியூசரோட இருக்கும், இல்லை டேரக்டரோட இருக்கும், இல்லை மியூசிக் டைரக்டரோட இருக்கும், இல்லை நடிகைகளோட இருக்கும், இல்லை சக நடிகர்களோட, இல்லை டெக்னீஷியன்ஸோட, எது வேணா இருக்கும். எல்லாருமே ஒத்துப்பாங்கன்னு சொல்ல முடியாதுல்ல.
ஓகே.
மக்களோட மனநிலை அன்று அரசியல் தேர்தல் நாள் அன்று எப்படி இருக்கிறதோ அப்படி மாத்திரமே ஓட்டுக்கள் விடப்படும்.
vijayக்கும் அது மாதிரியான விஷயங்கள் தான் நடக்கும்.
கண்டிப்பா எலெக்ஷன் ஃபேக்ட்ன்றதை நீங்க டிசைட் பண்றது இன்னைக்கோ இல்லை இப்ப பேசக்கூடிய பேச்சுக்களோ இல்லை இந்த மாசம் ஃபுல்லா பேசுறதோ இந்த வருஷம் ஃபுல்லா பேசுறதோ கிடையாது. தேர்தல் நாள் அன்று, தேர்தல் வாக்குறுதி நாள் அன்று மக்களால் எடுக்கக்கூடிய முடிவு. அன்னைக்கு அந்த ஓட்டு குத்தும் போது என்ன, நான் கூட போறேன், போய் இந்த இதுல குத்தணும்னு நினைச்சிட்டு போறேன்னு வச்சுக்கோங்க. அங்க போய் என் மைண்டு மாதிரி நான் வேற இதுல குத்திட்டேன்னா என்ன பண்ண முடியும்? ஒரு செகண்ட் தான் thought. That is the thought process. அந்த தாட் ப்ராசஸ் வந்துட்டு யார் வரணும், ஆட்சியாளராக வரணுன்றதை இறைவன் முடிவு செய்வோம், அவ்வளவுதான். எங்குமே அதாவது வியாபத்து இருக்கக்கூடிய ஒளியான இறைவன், அது எந்த கடவுளா வேணா இருக்கட்டும், கடவுளே இல்லைன்னு கூட சொல்லட்டும், but there is some power, that power will decide.
Okay madam, கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி மேடம்.
நன்றி வணக்கம்.
ஓகே மேடம், கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி மேடம்.
நன்றி வணக்கம்.